அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் காயத்ரி. எனக்கு தற்போது 25 வயதாகிறது. நான் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியை அடுத்துள்ள சுந்தரராஜபுரம் கிராமத்தில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் யுவராஜ். அவருக்கு 29 வயதாகிறது. என் கணவன் ஸ்ரீ பெரும்புதூரில் ஒரு தனியார் தொழிற்சாலையில் வேலை பார்த்து வருகிறார். என்னுடைய தந்தை என் கணவனுக்கு தாய் மாமன். எனக்கு திருமணமாகி 5 வருடங்கள் ஆகிறது. தற்போது 2 வயதில் ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. நான் திருமணத்திற்கு முன்பு சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் காலேஜில் டிப்ளமோ நர்சிங் படித்து வந்தேன். அப்போது அதே கல்லூரியில் படித்து வந்த சீனிவாசன் என்பவருடன் எனக்கு நட்பு ஏற்பட்டது. அதுவே எங்களுக்குள் நாளடைவில் காதலாக மாறியது. நான் சென்னையில் தங்கி படித்து வந்ததால் அடிக்கடி அவருடன் வெளியே ஒன்றாக ஊர் சுற்றி வந்தேன். அதன் பிறகு அடிக்கடி நாங்கள் இருவரும் தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தோம். அரசல் புரசலாக என்னுடைய காதல் விவகாரமானது என்னுடைய வீட்டுக்கு தெரிய வந்தது. என்னுடைய வீட்டில் என்னுடைய காதலுக்கு கடுமையான எதிர்ப்பும் இருந்தது. அதனால் தான் எனக்கு அவசர அவசரமாக என்னுடைய தாய்மாமாவின் மகனான யுவராஜிடம் பேசி என்னை திருமணம் செய்தும் வைத்தனர். நான் கல்லூரியில் படிக்கும்போது காதலித்த சீனிவாசனுக்கும் திருத்தணி தான். அவன் திருத்தணியை அடுத்த ஆர்கூர் கிராமத்தை சேர்ந்தவன். திருமணத்துக்கு பிறகும் என்னால் சீனிவாசனை விட்டு இருக்கவும் முடியவில்லை. அந்த காதலை என்னால் மறக்கவும் முடியவில்லை. அதனால் நான் அவனுடன் அடிக்கடி செல்போனில் பேசி பழகி வந்தேன். எங்களுடைய காதலையும் நான் தொடர்ந்து வந்தேன். திருமணத்திற்கு பின்னரும் நான் திருத்தணியில் தனியார் மருத்துவமனையில் நர்ஸாக வேலைக்கு சென்று வந்தேன். என்னால் சீனிவாசனை மறக்க முடியாததால் அவனையும் அதே மருத்துவமனையில் வேலைக்கு செல்லும்படியும் கூறினேன். அவனும் என் மீது இருந்த ஆசையின் காரணமாக அவனும் அதே மருத்துவமனையில் வேலைக்கும் சேர்ந்தான். அதன் பிறகு எங்களுடைய காதல் மீண்டும் தொடர ஆரம்பித்தது. நாங்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருப்பதை வழக்கமாக கொண்டிருந்தேன். எனக்கு என் கணவனை விட சீனிவாசனுடன் தனிமையில் இருப்பது தான் எனக்கு பிடித்திருந்தது. அதனால் நானும் அவனும் அடிக்கடி வேலைக்கு செல்வதாக கூறிவிட்டு அடிக்கடி தனியாக சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்தோம். இப்படியே எங்களுடைய கள்ளக்காதலும் தொடர்ந்து வந்தது. நான் மீண்டும் சீனிவாசனுடன் பேசி பழக ஆரம்பித்த பிறகு நான் அடிக்கடி வீட்டில் இருக்கும் நேரங்களில் கூட அவனிடம் செல்போனில் மணிக்கணக்கில் பேசி பழகி வந்தேன். ஆரம்பத்தில் இதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாத கணவன் நாட்கள் செல்ல செல்ல நான் அதிக நேரம் செல்போனில் பேசி பழகுவதை சந்தேக கண்ணோடு பார்க்க ஆரம்பித்தார். அதன் பிறகுதான் அவர் என்னை ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். அப்போதுதான் நான் திருமணத்திற்கு முன்பே சீனிவாசன் என்பவருடன் நான் பழகி வந்ததும் அவரை காதலித்து வந்த விவகாரமும் என் கணவனுக்கு தெரிய வந்தது. அது மட்டுமல்ல, தற்போது அதே சீனிவாசன் தான் நான் வேலை செய்யக்கூடிய அதே தனியார் மருத்துவமனையில் அவனும் வேலை செய்து வருகிறான் என்பதை அறிந்து என் கணவன் அதிர்ச்சி அடைந்தார். அதனால் என்னுடைய காதல் மீண்டும் தொடர்வதையும் அறிந்து என் கணவன் இனி நீ வேலைக்கே செல்லக்கூடாது எனவும் இனி நீ செல்போனையே பயன்படுத்தக்கூடாது எனவும் கூறிவிட்டார். இது எனக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. என்னால் சீனிவாசனை சந்திக்காமலும் அவனுடன் தனிமையில் உல்லாசமாக இருக்க முடியாமலும் என்னால் இருக்க முடியவில்லை. என்னை என்னாலேயே கட்டுப்படுத்த முடியவில்லை.
இதனால் என்னுடைய தகாதஉறவுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய என் கணவனை கொலை செய்யவே நான் முடிவு செய்தேன். இது குறித்து நான் சீனிவாசனிடமும் தெரிவித்தேன். என் மீது இருந்த மோகத்தின் காரணமாக அவனும் என் கணவனை கொலை செய்ய திட்டத்துக்கு ஒப்புக்கொண்டான். அதன் பிறகு எப்படி கொலை செய்யலாம் என நாங்கள் இருவரும் யோசித்தோம். இது தொடர்பாக சீனிவாசன் தன்னுடைய நண்பர்களிடம் கூறி அவர்களின் உதவியையும் நாடினான். அதில் 2 நண்பர்கள் அவனுக்கு உதவி செய்வதாக முன் வந்தனர். இந்த விஷயத்தை என்னிடமும் சொன்னான். என் தகாத உறவு தெரிந்த பிறகு எனக்கும் என் கணவனுக்கும் இடையே அடிக்கடி தகராறும் ஏற்படவும் ஆரம்பித்தது. நாங்கள் சண்டையிடுவது அக்கம் பக்கத்தில் வீடுகளுக்கெல்லாம் கேட்கும் அளவுக்கு நாங்கள் இருவரும் சண்டையிட்டும் கொண்டோம். இப்படியே நாட்களும் சென்றது. என்னாலும் என் கணவனை சமாளிக்கவும் முடியவில்லை. இது குறித்து நான் சீனிவாசனிடம் தெரிவித்தேன். என் கணவனை எப்படியாவது கொலை செய்ய வேண்டும் எனவும் கூறினேன். அதுவும் சீக்கிரமாகவே கொலை செய்ய வேண்டும் எனவும் கூறினேன். நான் அப்போது எப்படி கொலை செய்ய வேண்டும் என நாங்கள் திட்டமிட்டோம். அவருடைய 2 நண்பர்களும் உதவுவதற்கு முன் வந்ததால் என்னுடைய வீட்டில் வைத்தே என் கணவனை கொலை செய்ய நாங்கள் தீர்மானித்தோம். என் கணவன் எப்போதாவது அடிக்கடி வேலையை முடித்துவிட்டு வந்து மது அருந்துவதை வழக்கமாக கொண்டிருந்தார். மது அருந்திவிட்டு அப்படியே அவர் தூங்கி விடுவார். அந்த நாளை நாங்கள் எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என நாங்கள் நினைத்தோம். அன்றிலிருந்தே என் குழந்தை அழுகிறது என்று சொல்லி என் அம்மாவிடம் பாட்டி பாட்டி என என் குழந்தை அழுகிறது, அதனால் இரவு உன்னுடைய வீட்டிலேயே தூங்கட்டும், நான் காலையில் வந்து அழைத்து செல்கிறேன் என கூறி என் குழந்தையை நான் என் அம்மாவிடம் விட்டுவிட்டேன். என்று என் கணவன் மது அருந்துகிறாரோ அன்றே அவருடைய கதையை முடிக்க வேண்டும் என நாங்கள் தீர்மானித்திருந்தோம். முதல் நாள் என் குழந்தையை கொண்டு என் அம்மாவிடம் விட்டு வந்தேன். ஆனால் அன்றோ என் கணவன் மது அருந்தவில்லை. அதனால் அன்று என் கணவனை நாங்கள் கொலை செய்யவில்லை. அதன் மறுநாளும் அதே போல என் கணவன் மது அருந்தவில்லை. மூன்றாவது நாள் எங்களுக்கு சாதகமாக அமைந்தது. என் கணவன் அன்று மது அருந்தினார். என் கணவன் மது அருந்தி கொண்டிருக்கும் சமயத்தில் நான் என் காதலனுக்கு தகவல் அனுப்பினேன். இன்று என் கணவன் மது அருந்துகிறார், மது அருந்திவிடமே போதையில் தூங்கிவிடுவார், இன்றே என்னுடைய கணவனின் கதையை முடிக்க வேண்டும் எனவும் நான் கூறினேன். உடனடியாக என்னுடைய காதலன சீனிவாசன் இந்த தகவலை அவருடைய நண்பர்களிடம் சொல்லி தயாராக இருக்கும்படியும் கூறினான். அன்று இரவே என் கணவன் மது போதையில் படுத்து தூங்க நான் என் காதலனுக்கு ஃபோன் செய்து வீட்டுக்கு வருமாறும் அழைத்தேன். அவனும் அவனுடைய நண்பர்களும் வீட்டுக்கு வந்தார்கள். அந்த சமயத்தில் என்னுடைய கணவன் அயர்ந்து தூங்கி கொண்டிருந்தார். என் கணவன் மிஸ் ஆகவே கூடாது, இன்று கண்டிப்பாக அவரை கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் தூங்கிக் கொண்டிருந்த என் கணவனின் நெஞ்சில் மீது ஏறி உட்கார்ந்து அமர்ந்து கொண்டேன். என்னுடைய காதலனின் ஒரு நண்பன் என் கணவனின் கால்களை பிடித்து கொள்ள, இன்னொரு நண்பன் என்னுடைய கணவனின் மற்றொரு 2 கைகளையும் பிடித்து கொள்ள, எல்லாம் வசதியாக இருக்க என் காதலன் என் கணவனின் கழுத்தை நெரித்து துடிக்க துடிக்க கொலையும் செய்துவிட்டான். எங்களுடைய திட்டம் நல்லபடியாக முடிந்துவிட்டது. என் கணவனும் செத்துவிட்டான். அதன் பிறகு அவர்கள் மூவருமே என்னுடைய வீட்டை விட்டு சென்று விட்டனர். அதன் செல்வதற்கு முன்பாகவே என்னுடைய சேலையை எடுத்து அவர்களிடம் கொடுத்து என் கணவன் தற்கொலை செய்து கொண்டது போல தூக்கில் தொங்கவிடுமாறும் கூறினேன். அவர்கள் 3 பேரும் சேர்ந்து எங்கள் திட்டத்தின்படி என் சேலையாலேயே தூக்கில் என் கணவனை தொங்கவிட்டு அவர்கள் சென்று விட்டனர். விடியும் வரை நான் காத்திருந்தேன். விடிந்ததும் நான் கதறி அழுது கூச்சலிட்டேன். என்னுடைய அலறல் சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் எல்லாமே ஓடி வந்தார்கள். அவர்கள் வீட்டுக்குள் வந்து பார்க்க என் கணவன் தூக்கில் தொங்கிக் கொண்டிருந்தார்.
இதை பார்த்து அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். அப்போது நான் அழுதபடியே, எங்களுக்குள் ஏற்பட்ட தகராறின் காரணமாக என்னுடைய கணவன் இப்படி ஒரு விபரீதமான முடிவை எடுத்து விட்டாரே, என் வாழ்க்கையே நாசமாகி விட்டதே என நான் கதறி அழுதேன். ஏற்கனவே சில நாட்களாகவே எனக்கும் என் கணவனுக்கும் அடிக்கடி தகராறு வந்ததால் என் கணவன் இப்படி ஒரு விபரீதமான முடிவை எடுத்துக்கொண்டார் என அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அனைவருமே நம்பினார்கள். இதே போலதான் என் கணவனின் பெற்றோர்களும் நம்பினார்கள், உறவினர்கள் அனைவருமே நம்பினார்கள். இதுவே எனக்கு நான் சாதகமாக பயன்படுத்தி கொண்டேன். அதனால் யாரும் போலீசுக்கு செல்லவில்லை. இதனால் என்னுடைய கணவனின் இறுதி சடங்கை சீக்கிரமாகவே நடத்திவிட வேண்டும் என நான் அதில் அவசரம் காட்டினேன். அது மட்டுமல்ல, என்னுடைய கணவனின் இறுதி சடங்கும் நடைபெற்று கொண்டிருந்தது. அப்போதுதான் என் கணவனின் உடலில், அதுவும் குறிப்பாக கழுத்தில் காயங்கள் இருந்தது. இதை பார்த்ததுமே என் கணவனின் தந்தைக்கு, அதாவது என்னுடைய மாமனாருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. என்னுடைய கணவனின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக சொல்லி இறுதி சடங்கை நிறுத்திவிட்டார். உடனடியாக இது குறித்து அவர் காவல் நிலையத்துக்கு சென்று என் மகனின் மரணத்தில் எனக்கு சந்தேகம் இருப்பதாகவும், முக்கியமாக என்னுடைய மருமகள் மீதுதான் எனக்கு சந்தேகம் இருப்பதாகவும் அவர் போலீஸுக்கு சென்று பரபரப்பான புகார் ஒன்றையும் அளித்துவிட்டார். இதை நான் என் மாமனாரான ஆறுமுகம் ஆர்கேபேட்டை போலீசில் புகாரளித்தார். அந்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணையை மேற்கொண்டனர். முதல் விசாரணையே என்னிடமிருந்துதான் போலீசார் ஆரம்பித்தனர். ஆரம்பத்திலிருந்தே நான் முன்னுக்கு பின் முரணாக பதில் சொல்லி வந்ததால் என்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து சென்று விட்டனர். அங்கு சென்றதுமே எனக்கு பயம் அதிகமாகிவிட்டது. வீட்டிலிருந்து விசாரித்தால் கூட எப்படியாவது சமாளித்திருப்பேன். ஆனால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்னை அழைத்து வந்ததால் எனக்கு அதிகமாக பயம் இருந்தது. அப்போது நான் பயந்து போய் அனைத்து உண்மைகளையும் ஒப்புக்கொண்டு விட்டேன். நானும் காலேஜில் படிக்கும்போது எனக்கும் சீனிவாசனுக்கும் இடையே காதல் ஏற்பட்டது. அவருடன் நான் நெருங்கி பழகி வந்தேன். இந்த விவகாரம் அறிந்த என் பெற்றோர்கள் என்னுடைய உறவினரை எனக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். என்னால் காதலனை மறக்க முடியவில்லை. அதன் பிறகு நானும் அவரும் ஒரே மருத்துவமனையில் தான் வேலை செய்தோம். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தனிமையில் சந்தித்தும் கொண்டோம். தற்போது என் கணவனுக்கு இந்த விவகாரம் தெரிந்து என்னை வேலைக்கு செல்லக்கூடாது என தடுத்து விட்டார். இதனால் என் கணவன் என்னுடைய கள்ளக்காதலுக்கு இடையராக இருந்ததால் அவரை கொலை செய்து முடிவு செய்து தூங்கிக் கொண்டிருந்த சமயத்தில் என் காதலனையும் அவருடைய நண்பர்களையும் வரவழைத்து என் கணவனை கழுத்தை நெரித்து கொன்றுவிட்டு தூக்கில் அவர் தற்கொலை செய்து கொண்டது போல செட்டப் செய்துவிட்டு நாடகமாடினேன். தற்போது நான் மாட்டிக்கொண்டு விட்டேன் என அனைத்து உண்மைகளையும் போலீசாரிடம் ஒப்புக்கொண்டேன். இதையடுத்து போலீசார் கொலை வழக்காக மாற்றி என்னை கைது செய்து என்னுடைய காதலனையும் அவருடைய நண்பர்களையும் அதிரடியாக கைது செய்தனர். நான் தான் என் கணவனை கள்ளக்காதலுக்கு இடையராக இருந்ததால் கொலை செய்து நாடகமாடினேன் என்பதை அறிந்த என்னுடைய உறவினர்களும் ஊர் மக்களும் அதிர்ச்சி அடைந்தனர். இந்த சம்பவமானது எங்கள் பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. தற்போது என் கணவனை கொலை செய்த குற்றத்திற்காகவும் பாவத்திற்காகவும் நான் சிறையில் கம்பி எண்ணிக்கொண்டு இருக்கின்றேன்.